நம்ம திருச்சி மாநகர் மாவட்ட சார்பா கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு ஊக்குவிக்க விதமா அவர் போட்டிகளை வைத்திருக்கிறாரு நான் தஞ்சாவூர் கல்யாணத்துக்கு வந்ததுனால பரிசு கொடுக்க வரணும்னா வந்துட்டாங்க அது ஒன்றும் தவறில்ல கட்சி நிர்வாகிகளுக்கு அவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து விளையாண்டு அவர்களுக்கு பரிசு கொடுப்பது மூலம் அவர்களை எப்படி நீங்க அந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கறவங்களா டூர் அழைச்சிட்டு போற மாதிரி இது வந்து அவங்களுக்குலாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் அவ்வளவுதான் ஒரே ஒரே நாடு தேர்தல் தான் அதாவது முன்னாடி வரைக்கும் ஒரேன் இருந்து திரும்பவும் அது எந்த அளவுக்கு அது சரியா வருங்கிறது இன்னும் நமக்கு அதை பத்தி எதுவும் அனுமானிக்க முடியல அதனால எப்படியோ மக்கள் இந்த கடுமையான மழை வெள்ளம் புயல்ல எப்படியோ தப்பிச்சுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் ஏன்னா அரசாங்கம் அதை செய்தேன் இதை செய்தேன் ஒரு சொட்டு கூட தண்ணி கூட தங்காதுன்னு சொன்னாங்க அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு வர்ண பகவான் அருளால் நம்ம தப்பிச்சிருக்கோங்கிறது தான் என்னுடைய கருத்து ஏன்னா பல நகரங்களில் மழை இன்னும் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்திருந்தா வந்து இன்னும் மோசமான பாதிப்பு பொதுமக்களுக்கும் அவங்க உடைமைகளுக்கும் ஏற்பட்டிருக்கும் நல்ல வேலையாக மழை இடையில் இப்ப வானிலை ஆராய்ச்சி மையம் சொன்னதுபடி இன்னும் தொடர்ந்து மழை பெய்து இருந்துச்சுன்னா இன்னைக்குலாம் நம்ம இங்கே உட்காந்துருக்க முடியுமான்னு தெரியல அந்த இடம் இருந்துச்சு வழக்கம் போல திமுக மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் அதுல ஒரு இந்த மலை வெள்ளத்துல அவங்களுடைய நடவடிக்கை வெறும் விளம்பரம் தான் இருக்கே தவிர அவர்கள் சொல்கின்ற வரவுக்கு அவர்களுடைய செயல்பாடு இல்லை என்பதுதான் உண்மை எதிர்க்கட்சி செயல்படுதா எடப்பாடி எதிர்கட்சி செயல்படுறாங்க

பழனிச்சாமி எதை வேணாலும் பேசுவார் உங்களுக்கு தெரியும் அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் துரோகம் தான் துரோகம் அது அவரை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும் அம்மாவுடைய கட்சியாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் எல்லோருக்கும் துரோகம் தான் இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்கட்டும் அதுக்கு பழனிசாமி மறைமுக உதவி தான் இன்னும் சொல்ல போனா இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற முடிந்தது என்றால் அதுக்கு பழனிசாமி தனியாக வேட்பாளர் தான் காரணமே தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும் என்ன என்றால் புரட்சி தலைவர் திமுகவுக்கு எதிராக ஆரம்பித்த அந்த இயக்கம் அந்த வெற்றி சின்னமான இரட்டை இன்றைக்கு திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பழனிசாமியின் மூலம் உதவியாக இருக்கிறது என்பது உண்மை இதற்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும் என்று நாங்கள் எல்லாம் நம்புகிறோம் வந்து முயற்சிங்கிறது நாங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சிட்டோம் ஜனநாயக தான் நாங்கள் அதை மீட்டெடுக்க போட்டு சொன்னோம் மக்கள் மன்றத்துல பழனிசாமி மீது உள்ள இந்த குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு படிப்படியா உண்மை என்று தெரிய வருது நீங்க சொன்ன மாதிரி அம்மாவுடைய கட்சி இரட்டை இல சின்னம் இன்றைக்கு பலவீனமாயிட்டு வருதுங்கிறது உண்மை பழனிசாமிங்கிற ஒரு சுயநல மனிதரை சார்ந்த சின்னம் மாட்டிக்கொண்டு இன்றைக்கு திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்வதன் மூலம் அது வலுவிழந்து வருகிறதுங்கிறது தான் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை அங்கு இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களும் பழனிச்சாமிட்ட ரெட்டை இலை இருக்குங்கிறதுக்காக அவரை காவடி தூக்கி தங்களை தாங்களே ஏமாற்றிக்கிட்டாங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நான் பலமுறை சொன்னதுதான் இன்றைக்கின்னு சொல்கிறேன் அந்த கட்சிக்கு அம்மாவின் கட்சிக்கு அவர் முடிவுரை எழுதி விடுவார் என்றது இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அந்த கட்சியே இல்லாத நிலைக்கு பழனிச்சாமி செய்து விடுவார் ஏன்னா அவருக்கு இந்த கொலை கொள்ளை முயற்சி விளக்குகள் அவர் மீது ஊழல் குற்றச்சாடுகளில் கைதாகிவிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுகவிற்கு மறைமுகமாக உதவி செய்து இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவருடைய உதவி தேவை இருக்கா திமுகவுக்கு அவருக்கும் கட்சி தேவை இருக்காரு அதனால முடு விழா நடத்தி விடுவேன் நடத்தி விடுவார் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலுப்புறம் திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தலில் மக்கள் ஆதரவோடு முடிவுரை எழுதி நல்லதொரு மக்கள் ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கு கூட்டணி ஆட்சியை கொண்டு வருவோம் என்கிற உறுதியோடு நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம் பொதுவாக இந்த மழை வெள்ளத்தில் குறைந்தபட்சம் ஐயாயிரம் ரூபாய் நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்டவர்களுடைய எதிர்பார்ப்பு அதை இந்த அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் கோரிக்கை போனது என்னுடைய பர்சனல் விசிட் அதுக்கும் டெல்லி போனாலே பொலிட்டிக்கல் விசிட் சொல்லாதீங்க நான் பன்னெண்டு பதிமூணு வருஷம் எம்பியா இருந்தவன் இன்னும் சொல்ல போனா எனக்கு டெல்லியில் நல்ல நண்பர்கள் ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக தான் போயிருக்கேன் திமுக கூட்டில் புரியல கூட்டல அது திருமாவளவன் நண்பர் திருமாவளவன் வந்து ஒரு தீர்க்கமான கருத்துக்களை சொல்லக்கூடியவர் சமீபகலமா பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சு ஏதோ குழப்பத்தில் இருக்கிற கூட தெரியுது இன்னும் சொல்ல போனா அந்த கூட்டணியில இருந்துகிட்டு கூட்டணிக்கு அழுத்தம் கொடுக்கின்ற விதமாக அவர் வந்து மது ஒழிப்பு திருமான கொண்டு வந்தாரு மாநாடுலாம் நடத்தினார் பட் அவரை சேர்ந்தவர்கள் அவரோடு இருந்தவர்கள் பேசுகின்ற பேச்சு திமுகவிற்கு திருமாவளவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கோங்கிற எண்ணத்தை தான் மக்கள் மத்தியில் உருவாக்கி வருது அவர் வந்து என்னதான் மறுத்தாலும் ஏதோ நெருப்பு இல்லாமல் புகையாதும்பாங்க எதும்பாங்க அது மாதிரி ஏதோ நெருடல்கள் இருக்கலாம் அது கத்திரிக்காய் பற்றின சந்தைக்கு வந்துதான் இல்ல திமுக கூட்டணியை விட பலமான கூட்டணியாக எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அமைய இருக்கிறது பலமான கூட்டணியாக வர்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வேற இருக்காங்க காங்கிரஸ் தான் வரணும் நடந்திருக்கு ஏற்கனவே மாவட்ட பல்வேறு குழப்பங்கள் தொடர்ந்து நிறைய போலீஸ் பாதுகாப்போட தான் அவர் செல்லணும் எல்லா இடத்துக்கும் சென்றா ஏன்னா அவங்க கட்சிக்காரர்கள் அவரு நீங்க பாத்தீங்க அந்த கூட்டங்கள் எல்லாம் அவங்க கட்சி பட்ட பாடு அதுக்கெல்லாம் காரணமே அவர் தாங்கிறது தமிழ்நாடு முழுவதும் உள்ள நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தெரியும் அவர் அவங்க கட்சி கூட்டத்திற்கும் மக்களை சந்திக்கிறப்ப அவரது கட்சிக்காரர்களும் தன்னை காப்பாத்துக் கொள்வதற்கு அவருக்கு நிறைய போலீஸ் பாதுகாப்பு நான் நினைக்கிறேன் வந்து அது தேவைப்படுது எனக்கு திருமாவளவனுக்கு அழுத்தம் தரப்படுறதா தெரியல அவருடைய சம்பந்தப்பட்ட விஷயத்துல திருமாவளவன் அவர்கள் அதை வந்து சரியா கையாளவில்லைன்னு நினைக்கிறேன் அது ஏதோ முளைலயே கிள்ளி இருக்கணும் இதெல்லாம் அவர் தானே பதவியில இருந்திருக்காரு பதவி சுகத்தெல்லாம் அனுபவிச்சிருக்காரு அப்ப இருந்தப்போ அமைச்சர்யா இருந்திருக்காரு இப்போ கூட எம்எல்ஏவா இருக்காரு ஏற்கனவே எம்எல்ஏ எல்லாம் இருந்திருக்காரு அவர்

நாங்க சந்திக்காத நெருக்கடியா அதெல்லாம் தாண்டிதானே அரசியல இருக்கோம் கட்சி நடத்துறோம் அரசியலுக்கு வந்த பிறகு இந்த நெருக்கடியெல்லாம் சமாளிச்சுதான் பயணிக்கிறோம் எந்த நெருக்கடி நெருக்கடி சந்திச்ச நேரத்தில் நான் பாஜக எந்த இருந்தேன் இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறப்ப எனக்கு எந்த நெருக்கடி இல்லையே சுமூகமான நேரத்தில் போயிருக்கேன் அது அவருடைய கேள்வி எதையுமே நம்ம ஊர்ல எதையும் வேணாலும் எப்படி வேணாலும் பட் எனக்கு எந்த நெருக்கடியும் அவங்கள்ட்ட இன்னும் சொல்ல போற எனது வழக்குகளுக்கு பின்னாடி இல்ல நெருக்கடிகளை பின்னாடில பாஜக இருந்துச்சான்னு தெரியலனு சொல்லிருக்கேன் இப்பயும் நான் அதே மாதிரிதான் அந்த நீதிமன்றத்தில் எனது வழக்குகளை சந்திச்சு வரேன் அப்ப எனது வழக்கு எல்லாம் நீதிமன்றத்துல இருந்துச்சு அதனால எனக்கு அப்பயும் அந்த நெருக்கடி யாரும் கொடுக்கல எனக்கு அந்த நெருக்கடி கொடுக்கல நீங்க சொல்ற மாதிரி பல ரைடு அதெல்லாம் நடந்துச்சுல அந்த நெருக்கடிகளை எல்லாம் சொல்ல பாஜகமாக எனக்கு தெரிந்தவரை பாஜக நிறைய தலைவர்கள் நிர்வாகிகளோட பழகிற வரைக்கும் அம்மாவுடைய கட்சி ஒற்றுமையா அவங்க நினைக்கிறாங்க ஒரு காலகட்டத்தில் அவங்களிடம் அவர்கள் ஏதோ ஒன்று நினைச்சு அம்மாவுடைய கட்சி ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுக்காக அவர்கள் செய்தது அது ஏதோ பிள்ளையார் பிடிக்க போய் குரல் பிடிச்ச கதையா மாறி இருக்கலாமே எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அம்மாவுடைய கட்சி வலுவாக இருக்கணும் திமுக வீழ்த்துவதற்கு அந்த கட்சி வலுவாக இருக்கணும் அவங்களுடைய எண்ணமா இருக்குற முயற்சியில் பாஜக ஈடுபட்டு வருது

தடையாக இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும் அதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன் அங்கு உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் விழித்து கொள்ளாமல் தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டிருந்தால் இருபத்தி ஆறுக்கு பிறகு அம்மாவுடைய அந்த இயக்கத்தை இரட்டை கையில் வைத்திருக்கின்ற பழனிசாமி அந்த இயக்கத்திற்கு முடிவிழா நடத்தி விடுவார் அப்படின்னு சொல்றாங்க அது புரிய வேண்டியவங்களுக்கு புரியணுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நடிகர் விஜய் எந்த அளவுக்கு இந்த அரசியல் கட்சி சவால் கொடுப்பாங்க ஒரு இன்னொரு அரசியல் கட்சி எந்த அளவுக்கு சவால் விடோ எந்த அளவுக்கு அவர்கள் மக்கள் மற்ற தேர்தல் முடிஞ்ச தேசிய ஜனநாயக கூட்டணியில இடைத்தேர்தல் ஈரோடு தானே சொல்றீங்க அவங்க நாங்க எல்லா கட்சிகளும் சேர்ந்து முடிவெடுத்து அதை பத்தி முடிவெடுப்போம் என்ன தம்பி வேற எதுவும் கேக்கு

தவறான முடிவுகள் எடுத்ததுனால இருபத்தி நாலு தேர்தலில் அவருடைய முடிவுகளால் அந்த கட்சி இன்னும் பலவீனமாக இருக்கு இருபத்தி ஒன்று தேர்தலில் அடைந்த பலவீனத்துக்கு அப்புறம் தொடர்ந்து இருபத்தி நாலில் அது பலவீனமாயிட்டாங்க புரட்சி தலைவர் கட்சியை அம்மாவுடைய கட்சியில இன்றைக்கு அவர் எப்படியோ தலைமை பதவியில் இருக்கிறதுனாலேயே அவர் அம்மாவா இட முடியாது தலைவராகிட முடியாது ரெட்டை இலை பலவீனமாயிட்டிருக்கு அவருடைய தலைமையிலங்கிறது தான் உண்மை அதனாலதான் மற்ற கட்சிகள் அவர் வந்து அந்த கட்சி வந்துவிடும் இந்த கட்சி வந்துவிடும் மெகா கூட்டணி அமைப்பேன் சொல்லி எனக்கு தெரிஞ்சவருக்கு சிலோன்ல உள்ள கட்சிகளோட கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு ஆந்திராவில் உள்ள கட்சிகளோட வேணா கேரளாவில் உள்ள மாநில கட்சிகளோட அமைக்க முடியுமே தவிர மற்ற எந்த கட்சியோட அவர் கூட்டணி அமைக்க போறாருங்கிறது தெரியல பாஜக அது அவர் என்ன தோற்றம் கொடுக்குறாரு தெரியல பாஜகங்கிறது ரொம்ப அனுபவத்தர்கள் உள்ள கட்சி அவங்க முடிவு எல்லாம் அவங்க முடிவுகளை அவங்க வந்து எதையுமே தான் இந்த முடிவை எடுப்பாங்க அதனால பழனிசாமி போன்ற கூக்குறெல்லாம் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது என்னங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க யூகத்துக்குலாம் நான் பயிர் சொல்லல அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றப்ப நான் உங்களை திருச்சிக்கு வருவாயில் அப்ப பேசுறேன்